வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி ஐந்தாவது புகழாகும். நெடுங்கல் வாழியனுடைய பண்ணாகும். தான தனன தனந்த தான தனன தனந்த தான தனன தனந்த தனதான கோவை கனியுள் விழுந்த வாயிற் சிலையும் விழுங்கி கூர்பற்கள் முழுதும் என்ற கதை போல கோடி கதைகள் புரிந்து நீடு கலவை அறிந்த கோலத்துடனும் மயங்கி மனையாளின் ஆவர் கருதி நடந்து பூவீர் கடமை நினைந்து வான புகழில் பிறந்த இரு சேதம் ஆடர புவிகண் அறிந்து தேடர் புதுமை புரிந்து வாயிற் கவிதை வரைந்து அடிகாண்பேன். வாயிற் கவிதை வரைந்துன் அடிகாண்பேன். சேவித்த பிதுர் துலங்க ஞானத்து மொழி அறிந்து தேனீட்டு சொல விரைந்த குருநாதா தேவர் குறிய நல்லண்டர் லோகத்தை அருளி குன்று தேகத்தை உடைய அந்த கிரிசூரன் மாவர்க்க முடன் மடிந்து போக கையில் எரிந்தும் வாதத்து சமர் புரிந்த அதிதீரா மான பெரியர் அறங்கொள் சீல தரிவர் நிறைந்த வாழ்வுற்ற பதிநெடுங்கல் பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பிற்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா முத்தமிழ் தலைவா சரவணா ஷண்முகா கார்த்திகேயாவா.